என்ன சீனை போடுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து எஃப்ஜேக்கும் நம்ம கமருதீனுக்கும் வந்து ஒரு சண்டை வரதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போது வந்து அந்த ஒரு கேஸ் வந்து கமருதீன் மேலேயும் விஜய் பார்வதி மேலேயும் மொத்த வீடும், அதாவது ரம்யா வந்து போட்டிருந்த ஒரு கேஸ், அந்த மைக்கை கழட்டி வச்சு பேசுகிறதுல இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் வந்து முட்டிக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு டிஸ்கஷன் நடக்குது போல். அப்போ வந்து எஃப்ஜே வந்து சொல்கிறாரு, கமருதீனும் விஜய் பார்வதியும் மைக்கை மறைச்சி பேசுறதுனால தான் இவ்வளோ விஷயம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. அதுக்காக நாங்கள் தான் எல்லாமே பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகிடாது, ஸோ மற்றவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கமருதீன் வந்து சொல்ல வராரு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணனால தான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னை பற்றி இப்போ என்ன, இப்போ நீ யார் இதெல்லாம் கேட்க, உனக்கெல்லாம் இது பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து ஃபேஸுக்கு நேராக போயிட்டு கிட்ட நின்றுட்டு பயங்கரமாக வந்து என்ன சீனை போடுறியா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து எஃப்ஜே வந்து கமருதீன் வந்து கத்துனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே தடுக்கிறாங்க. இல்லை இல்லை அதுக்கப்புறம் ஏதோ பயங்கரமாக சொல்லிடுறாரு போல், மியூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா விடுங்க பேசிட்ட விடுங்க, அவன் அப்போ தான் எல்லாம் வரும், கமருதீனால் வந்து பார்வதி இல்லாமல் சுத்தமாக எதுவுமே பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல எஃப்ஜே வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ஃபைட்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைவ்ல வந்த உடனே என்ன தான் ஆகுது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.